அனைவருக்கும் வணக்கம். மிதுனத்திற்கு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள். நிகழவிருக்கும் ராகுகேது பெயர்ச்சியில் இதுவரையில் மேஷ ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ராகு பகவான் பின்னோக்கி மீனராசிக்கு செல்வார். இதுவரையில் துலாம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த கேது பகவான் பின்னோக்கி கன்னிராசிக்கு செல்வார். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டமானது 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி திங்கள் கிழமை மாலை சுமார் 4:40 முதல் மே மாதம் 19ஆம் தேதி 2025 வரையிலானது. அதாவது சுமார் 1.5 வருட காலங்கள் ஆகும். நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கக்கூடியது ராகுகேது பெயர்ச்சியாகும். நவகிரகங்களில் நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன். இந்த பலம் வாய்ந்த சூரியன் சந்திரனையே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகுகேதுக்களுக்கு உள்ளது. சூரியனையும் சந்திரனையும் பிடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ராகுகேதுக்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுவார்கள். இந்த ராகுகேதுக்கள் தான் உலகத்திலேயே தகவல் தொடர்பு அதாவது கம்யூனிகேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் செய்யக்கூடிய கிரகங்கள் என்பது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடியது இந்த ராகுகேதுக்கள் தான். ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு ராசியில் 18 மாதங்கள் இருப்பார்கள். பிறகு பெயர்ச்சி ஆவார்கள். இந்த இருவரும் ஆன்டிகிளாக்வைஸ் என்று சொல்லக்கூடிய திசையில் பயணிப்பார்கள். ராகுகேதுவை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் சுற்றும் திசைக்கு எதிர் திசையில், அதாவது இந்த ராகுகேதுக்கள் பின்னோக்கி சுற்றுவது போல் இருக்கும். நவகிரகங்களில் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் என்று கூறப்படுவது ராகுகேது. ராகுகேதுவிற்கென்று சொந்த வீடுகள் கிடையாது. ஆனால் நட்சத்திரம் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்று கூறுவார்கள். கேது பகவான் சிற்றின்ப வாழ்க்கையை விரும்பாதவர், பேரின்ப வாழ்க்கையை விரும்பக்கூடியவர். ராகு பகவான் நவக்கிரகங்களில் மிகவும் பலம் வாய்ந்தவர். ஜோதிட சாஸ்திரத்தில் கேது பகவானை விட ராகு பகவானுக்குதான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கரும் பாம்பு என்று அழைக்கக்கூடிய ராகு போககாரகன், செம்பாம்பு என்று அழைக்கக்கூடிய கேது மோட்சகாரகன் மற்றும் ஞானகாரகன். இவர்கள் எந்த பாவத்தில் அமர்கிறார்களோ அந்த பாவத்தை தாக்கம் அடைய செய்வார்கள். இவர்களோடு இணையக்கூடிய கிரகங்களின் காரகத்துவங்களையும் உள்வாங்கி செயல்படுவார்கள். ராகுகேதுக்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியின் குணாதிசயங்களை கிரகித்துக் கொண்டு செயல்படுவார்கள். மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் வக்கிர நிலையிலேயே ராசி மண்டலத்தை வலம் வருவார்கள். இந்த ராகுகேதுக்கள் கண்ணுக்கு தெரியாத ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய, ஆபத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது மின்சாரம் மாதிரியான கிரகங்கள் ஆகும். இவர்கள் இதமான தென்றலை உண்டாக்கக்கூடிய, பலமான புயலை உண்டாக்கக்கூடிய காற்றை போன்றவர்கள். தொடர்ந்து வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்திக் கொள்ளவும். வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும். இப்போது உங்களுக்கான ராகுகேது பெயர்ச்சி பலன்களை தொடர்வோம். உங்களுடைய ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் பின்னோக்கி 10ஆம் இடத்திற்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் 4ஆம் இடத்திற்கு பின்னோக்கி செல்வார்.
பொதுவாக 10ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்வது சாதக பலன்களை கொடுக்கும். ஜாதக ரீதியாக உபதயஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்ற 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் ராகு பகவான் அமர்வது சிறப்பான யோக பலன்களை கொடுக்கும். கோச்சார ரீதியாக 10ஆம் இடத்தில் அமர்கின்ற ராகு பகவான் தன யோகத்தை கொடுப்பார். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த குருவோ லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்கும். பொதுவாக ராகு பகவான் 10இல் அமர்கின்றபோது ராகுவோடு மற்றொரு கிரகம் சேர்க்கை பெற்றால் எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது. ராகு பகவான் 10ஆம் இடமான கர்ம ஜீவனஸ்தானத்தில் அமரும்போது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் நீங்கள் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயல்பட்டு அந்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முக்கியமான முடிவுகளை தெளிவாக எடுப்பீர்கள். காரிய அனுகூலத்தை தரக்கூடிய யோகத்தை அடைவீர்கள். ராகு பகவானால் உங்களுக்கு உங்களுடைய நேர்முக மறைமுக எதிரிகளின் துரோகிகளின் தொல்லைகள் தொந்தரவுகள் காணாமல் போகும். உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் உங்களுக்கு ஏதேனும் தீங்கு செய்ய வேண்டுமென்று எண்ணி ஏதேனும் தீங்கு செய்தால் அது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு யோசித்து ஆரோக்கிய ஆற்றலோடு செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 4ஆம் இடமான வீடு மண் வண்டி வாகனங்கள் சுகம் ஸ்தானத்திற்கு கேது பகவான் வருவதால் உங்களுடைய மனதிலே ஒரு அழுத்தம் இருக்கலாம், பதட்டம் இருக்கலாம். உங்களுடைய மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் தவிர்த்தல் நல்லது. எந்த ஒரு செயலையும் நம்பிக்கை இல்லாமல் ஈடுபடுவதை தவிர்த்தல் நல்லது. எந்த ஒரு செயல் செய்யும் போதும் இது நடக்குமா நடக்காதா என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பதை தவிர்த்து தன்னம்பிக்கையோடு செயல்படுதல் வேண்டும். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதில் பயப்படாமல் இறங்கினால் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் பதற்றம் இல்லாமல் செய்தல் வேண்டும். 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுடைய முயற்சியில் தன்னம்பிக்கை அதிகமாகி முயற்சி திருவினையாகி வெற்றி கிடைக்கும். மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசிக்காரர்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தால் ராகு பகவானால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உங்களுடைய பண வரவு பணப்புழக்கம் அதிகமாகி உங்களுடைய பொருளாதாரம் உச்சத்திற்கு செல்லும். வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டிகளில் நீங்கள் வைராக்கியத்துடனும் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடன் வெற்றியை சாதித்து காட்டுவீர்கள். புதிய புதிய வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்து அதிக அளவிலான லாபங்களை ஈட்டுவீர்கள். இரண்டிற்கும் மேற்பட்ட வியாபாரம் மேற்கொண்டு வெற்றி காண்பீர்கள். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனலக்னம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானும் அற்புதமான இடத்தில் அமைந்துள்ளார். குரு பகவானும் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். ராகு பகவானும் அற்புதமான 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு ராஜயோகம் கிட்டும். தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் தன லாபமும் பணப்புழக்கமும் சிறப்பாக இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்தில் அபாரமான வெற்றிகள் உண்டாகும். ராகு பகவானால் வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கும் மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கும் இடத்தில் பெயர் புகழ் செல்வாக்கு அந்தஸ்து பதவி உயர்வு வருமான உயர்வு கிடைக்கும்.
வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுடனும் மேல் அதிகாரிகளுடனும் நல்லுறவு நல்லிணக்கம் புரிதல் உண்டாகி மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகூலம் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் நல்லிணக்கம் நல்லுறவு அந்நியோன்யம் புரிதல் அதிகமாகி மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் உண்டாகும். உங்களுடைய உங்களின் குடும்பத்தார்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் குறையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகூலம் உண்டாகும். திருமணம் ஆகாத திருமண வயதில் உள்ள மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ராகுகேதுக்களின் தோஷங்கள் இல்லாமல் திருமணம் நடக்கும். மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசி கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு உற்சாகம் வேகம் விவேகம் அனைத்தும் அதிகரிக்கும். எனவே கலைத்துறையில் உள்ள மிதுன லக்னம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி மிகவும் சிறப்பான காலகட்டமாகும். மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசியில் பிறந்த அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்களும் வெற்றிகளும் பதவிகளும் பெயர் புகழ் அந்தஸ்துகளும் உயரும். என்பது மட்டுமில்லாமல் மக்களுடைய ஆதரவு அதிகமாகும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். உயர்ந்த அரசியல் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உண்டாகும். மறைமுக நேர்முக எதிரிகளின் தொல்லைகள் தொந்தரவுகள் காணாமல் போகும். மிதுனலக்னம் மற்றும் மிதுனராசி மாணவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய படிப்பில் கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஆர்வத்துடன் ஈர்ப்புடன் ஈடுபாட்டுடன் நன்கு படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றிகள் காண அதிக முயற்சிகளை உழைப்புகளை போட வேண்டும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். என்றாலும் மனக்குழப்பங்கள் கவனசிதறல்கள் இல்லாமல் படிப்பில் கவனம் செலுத்துதல் அவசியம். ஆசிரியர்களுக்கும் வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சியில் மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குருபகவானோடு இணைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுக்கு அதீத நற்பலன்களை செய்வார். பொருளாதார ரீதியாக நீங்கள் நினைப்பதை தாண்டிய அதிக அளவிலான அபாரமான வளர்ச்சிகள் உண்டாகும். உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு அனைத்தும் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகி உங்களுடைய பொருளாதார நிலை லாபத்தின் மூலமாக உச்சத்திற்கு செல்லும். குருபகவானாலும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு பதவி உயர்வு வருமான உயர்வு கிடைக்கும். நீங்கள் தனித்து தொழில் செய்தாலோ அல்லது பார்ட்னரோடு சேர்ந்து தொழில் செய்தாலோ அது லாபகரமாக இருக்கும். நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய தொழிலிலும் அதிக லாபங்கள் கிடைக்கும். புதிய அதிக பெருமளவிலான முதலீடுகள் செய்து தொழில் செய்தாலும் அதிக அளவிலான லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் இரண்டிற்கும் மேற்பட்ட தொழில் தொடங்கி தொழிலில் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரையில் நஷ்டத்தில் போய்க்கொண்டிருந்த பிசினஸில் கூட லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பெருமளவில் உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே நெருக்கம் நல்லுறவு நல்லிணக்கம் புரிதல் உண்டாகி மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் உண்டாகும்.
உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். இவர்களால் உங்களுக்கு நற்பலன்களே இல்லாவிட்டாலும் தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்காது. ராசிக்கு 11ஆம் இடத்தை மறுமண ஸ்தானமென்றும் கூறுவார்கள். எனவே விவாகரத்து ஆன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் அதாவது 2024ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் குருபெயர்ச்சி வரை குருபகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய மூன்றாம் வீடான தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திர ஸ்தானம் தெய்வீக ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான நட்பு ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானம் களத்திர ஸ்தானம் மற்றும் காதல் ஸ்தானத்தையும் பார்ப்பார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் டீனேஜில் உள்ள மிதுனலக்னம் மற்றும் மிதுனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதல் உணர்வுகள் தூண்டப்பட்டு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நான் காதலிக்கவே மாட்டேன், எனக்கு காதலென்றால் பிடிக்காது, நான் காதலை வெறுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு காதலில் ஈர்ப்பும் ஈடுபாடும் இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட காதல் உணர்வுகள் தூண்டப்பட்டு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் துணைகளுக்கு இடையே நெருக்கம் அந்நியோன்யம் நல்லுறவு நல்லிணக்கம் புரிதல் உண்டாகி மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் கூடி காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு திருமணம் கைகூடி காதல் திருமணம் நடக்கும். திருமண வயதிலுள்ள இதுவரையில் காதலிக்காத ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணம் கைகூடி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லையென்று ஏங்கிக் கொண்டிருந்த மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசி தம்பதிகளுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களின் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் ஆதரவுகளும் நற்பலங்களும் கிடைக்கும். நண்பர்களால் நற்பலன்களே இல்லாவிட்டாலும் அவர்களால் தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்காது. ஆக ஓட்டு மொத்தத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்களில் மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் ராஜயோகம்தான். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் அதிகமாகவும் கெடுபலன்கள் குறையவும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். அருகிலுள்ள புத்து கோவிலுக்கு சென்று அங்குள்ள பாம்பு புற்றில் பால் ஊற்றி அங்கு மஞ்சள் வைத்து வழிபடுதல் வேண்டும். பின்பு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்து குறைந்தது 10 பேருக்கு தான தர்மம் செய்தல் வேண்டும். அல்லது நாகாத்தம்மன் கோவிலுக்கு சென்று 2 பாம்புகள் பின்னிய சிலைக்கு மஞ்சள் கலந்த பாலால் அபிஷேகம் செய்யச் செய்து வணங்குதல் வேண்டும். இவ்வாறு வணங்கிய பிறகு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்து குறைந்தது 10 பேருக்கு தான தர்மம் செய்தல் வேண்டும். காப்பர் என்று சொல்லக்கூடிய செப்பு பாத்திரத்தில் கைப்பிடி அளவு கோதுமையும் வெள்ளமும் கலந்து வீட்டின் பூஜையறையில் வைத்து ஒரு வார காலம் கழித்து அந்த வெள்ளத்தையும் கோதுமையும் எடுத்துச் சென்று ஆற்றில் அதாவது ஓடும் நீரில் விட வேண்டும். 50 ml பாலை ஒரு பெரிய பக்கெட் தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரில் குளித்தல் வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் இவ்வாறாக குளித்தல் வேண்டும். மேலும் நீங்கள் துர்க்கையையும் கால பைரவரையும் அஷ்டம திதியில் வழிபடுதல் வேண்டும். அதாவது துர்க்கைக்கு எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றி உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்தல் வேண்டும். அன்றைய தினம் ஆலயத்திலோ அல்லது வீட்டிலேயே துர்க்கையின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுதல் அல்லது கேட்பது நல்லது.
மேலும் இந்த JRK Amulu சேனலில் 2023ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்கள், குருபெயர்ச்சி பலன்கள், 2023ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள் மட்டுமில்லாமல் குருபெயர்ச்சி காதல் பலன்கள், புதுவருட காதல் பலன்கள், மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள்.